மதிப்பு காண்க. Tan of cos inverse of 1/2 minus sin inverse of minus 1/2. So நமக்கு cos inverse of 1/2 வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே போல sin inverse of minus 1/2 கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு நமக்கு முதன்மை மதிப்பு வீச்சகம் தேவை. எது எதுக்கு? காசுக்கும் சைனுக்கும். ஓகே, ஸோ நமக்கு அதாவது காஸ் இன்வர்ஸுக்கும் சைன் இன்வர்ஸுக்கும். ஸோ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் முதன்மை மதிப்பு வீச்சகம். ஸோ நமக்கு என்னன்னு தெரியும். இங்கே காஸ் இன்வர்ஸ்க்கு வந்து என்னது 0, பை அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் சைனுக்கு வந்து என்னது minus pi by 2 comma plus pi by 2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது இந்த கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு மேலே என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காசுனுடைய எந்த வேல்யூக்கு வந்து என்னது 1/2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து என்னது cos of pi by 3. Okay, அதாவது cos 60 degree is equal to 1/2 அப்படின்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பை பை 3 ஆனது இந்த இடைவெளிக்குள்ள இருக்குது 0, பை. ஸோ அதே போல வந்து என்னது நமக்கு சைனோட எந்த வேல்யூக்கு வந்து மைனஸ் 1/2 கிடைக்கும். ஸோ நமக்கு தெரியும் வந்து என்னது sine of minus pi by 6. Okay, அதாவது என்னது சைனுடைய மைனஸ் 30 டிகிரிக்கு வந்து என்னது மைனஸ் 1/2 கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த மைனஸ் பை பை 6 ஆனது இந்த வீச்சகத்துக்குள்ளதான் இருக்குது. So minus pi by 2 comma pi by 2. So அவ்வளோதான், நம்ம கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். So tan of cos inverse of 1/2 minus sin inverse of minus 1/2. Okay, so நமக்கு இங்கே cos of pi by 3 is equal to 1/2 அப்படிங்கிற காரணத்தினால ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இங்கே cos inverse of 1/2 is equal to pi by 3 அப்படின்னு தெரியும். ஸோ அதே போல் இங்கே வந்து என்னது sin inverse of minus 1/2 அப்படிங்கிறது மைனஸ் பை பை 6 அப்படின்னு தெரியும். ஸோ நம்ம இப்போ வந்து என்னது இந்த வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். So this is equal to tan of இதனுடைய வேல்யூ என்னது நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது பை பை 3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ மைனஸ் இதனுடைய வேல்யூ என்னது பை பை 6 கிடைச்சிருக்கு, அதாவது மைனஸ் பை பை 6 கிடைச்சிருக்குது. So this is equal to tan of நமக்கு pi by 3 minus of minus plus pi by 6. Okay, so this is equal to tan of இங்கே எல்சிஎம் வந்து என்னது 6. ஸோ இங்கே வந்து என்னது 2 பை பிளஸ் நமக்கு இங்கே pi. So this is equal to tan of 3 pi by 6. 3 by 6ங்கிறது என்னது? நமக்கு 1/2. So this is equal to tan pi by 2. So tan pi by 2 value வந்து நமக்கு இன்ஃபினிட்டி, முடிவிலி. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு இதனுடைய ஆன்சர் வந்து என்னது? இன்ஃபினிட்டி. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.